வெள்ளையங்கிரி உச்சரிக்கும் போதே என்ன ஒரு ஆனந்தம்! எத்தனை கடினமான சிரமங்களை கடந்து சென்றாலும் ஒவ்வொரு முறையும் இவரை பார்க்க தோணும் இந்த அழகான மலை வெள்ளையங்கிரி. மேகங்கள் சூழ வெள்ளியால் வார்க்கப்பட்டது போல் காட்சி அளிப்பதனால் என்னவோ இந்த மலைக்கு வெள்ளையங்கிரி என பெயரானது. பதினைந்து கோடி வருடங்களுக்கு முன்பு உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல் இந்த மலையை பற்றி கூறுகின்றோம். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற வீடியோவை பார்ப்பதற்கு அட் amman senthil viralimalai என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏழு மலைகளை கடந்து இவரை தரிசிக்க வேண்டியிருக்கும். சிவன் தாண்டவம் ஆடியதாகவும் சோகத்தில் ஆடிய இடமும் இந்த இடம். அகத்தியர், திருமூலர் போன்ற பல சித்தர்கள் இங்கு தங்கி தவம் செய்த இடம். தெய்வீக ஆற்றல் பெற்ற இந்த இடமாக கருதப்படுகிறது. இந்த மலையேற்றம் உடலுக்கு பயிற்சியையும் மனதிற்கு அமைதியையும் தூய்மையையும் தருகிறது என்பது உண்மை. மலையின் தெய்வீக அதிர்வுகளால் ஓம் என் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அமைதியும் புத்துணர்வும் அளிக்கின்றது. தென்கைலாயம், பஞ்சபூத லிங்கங்கள், சித்தர்கள் இருப்பிடம், இப்படி எத்தனை எத்தனை பெயர் இந்த மலைக்கு. வெள்ளை விநாயகர், பாம்பாட்டி சித்தர், கைத்தட்டு சுனை, சீதைவனம், அர்ஜுனன் வில், பீமன் கழிவுருண்டை, ஆண்டிச்சுனை இவற்றை கடந்து மூன்று பாறை ஒன்றாக இணைந்து சுயம்பு லிங்கமாக தரிசனம் என்பது சிலருக்கு மட்டுமே வாய்ப்பு. அந்த சிலரில் நானும் ஒருவன். அதிகாலையிலே ஆண்டிச்சுனையிலே குளித்துவிட்டு அப்படியே ஏழாவது மலையை கடந்து ஈசனை பார்த்துவிட்டு அப்படியே சூரிய உதயத்தை பார்க்கும்போது என்ன ஒரு ஆனந்தம்! இப்படி எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா? தொடர்ந்து பயணிப்போம். இந்த மலையை தரிசனம் செய்வதற்கு பிப்ரவரி ஒன்று முதல் மே முப்பத்தி ஒன்று வரை அரசு அனுமதி அளிக்கிறது. அந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் இந்த மலைக்கு வர தோன்றும் அழகான வெள்ளையங்கிரி. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.